ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் முதல் திருமொழியில் ஆறாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். கரும்பார் நீள்வயல் காய்கதிர் செந்நெலை கற்றா நிரை மண்டித் தின்ன விரும்பா கன்று ஒன்று கொண்டு விளங்கனி வீர எறிந்த பிரானே! சுரும்பார் மென்குழல் கன்னி ஒருத்திக்குச் சூழ்வலை வைத்துத் திரியும் அரம்பா! உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. வயலில் கரும்பு போல் நெடிதுயர்ந்து செந்நெற் கதிர்களை பசுக்கூட்டங்களும் கன்றுகளும் மேய்ந்து கொண்டிருக்கும்போது, அவைகளை தின்ன விருப்பமில்லாத கன்று ஒன்றினை நீ எடுத்து பழங்கள் விழுமாறு விளாமரத்தின் மீது வீசி எறிந்த பிரானே! வண்டுகள் அமர்ந்துள்ள பூச்சூடிய கூந்தலை உடைய இளம்பெண் ஒருத்திக்கு உன் கண்களாகிய வலையை வீசித் திரியும் குறும்பனே! நீ சாதாரண குழந்தை இல்லை, தெய்வம் என்று அறிந்து கொண்டதால் நான் உனக்கு என் முலைப்பாலை ஊட்டுவதற்கு அஞ்சுகிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.